Samugam Media சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Israel இல் உள்ள ben Gurion விமான நிலையம் மீது ஹவுதிகள் ஏவுகணை தாக்குதல். சிரிய பிரதேசத்திலிருந்து வடக்கு Israel உக்குள் 2 ஏவுகணைகள் விழுந்ததாக Israel படை தெரிவிப்பு. திருடப்பட்டு ரஷ்ய தூதரகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட இமானுவேல் மெக்ரோனின் மெழுகு சிலை. மத்திய அமெரிக்க அரசு அதிகாரிகள் விசா கட்டுப்பாடுகளை எதிர்கொள்ள நேரிடும் மார்க்கோ ரூபியோ சுட்டிக்காட்டு. தென்கொரியாவின் புதிய அதிபராக லீ ஜே மியூங் பதவியேற்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹவுதிகள் என்று அழைக்கப்படும் அன்சார் அல்லா இயக்கம் Israel இல் உள்ள ben Gurion விமான நிலையம் மீது மற்றொரு ஏவுகணை தாக்குதலை அறிவித்துள்ளது. ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால் அமெரிக்க ராணுவ போக்குவரத்து விமானம் தரையிறங்குவதை தடுத்ததாக ஹவுதி செய்தி தொடர்பாளர் நேற்றைய தினம் அல் ஜசீரா ஜேமன் ஒலிபரப்பாளரிடம் தெரிவித்தார். கடந்த வாரமாக ஹவுதிகள் Israel இல் உள்ள ben Gurion விமான நிலையத்தை தினமும் தாக்கி வருகின்றனர். Gaza பகுதியில் போர் முடிவுக்கு வந்து அதன் முற்றுகையுடன் மட்டுமே Israel உக்கு எதிரான தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என்று அன்சார் அல்லா இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. வடக்கு ஏமனையும் ஏமனின் செங்கடல் கடற்கரையின் பெரும் பகுதியையும் கட்டுப்படுத்தும் ஹவுதிகள் 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவை அறிவித்தனர். மேலும் 2023 அக்டோபரில் Gaza பகுதியில் மோதல் தொடங்கியதிலிருந்து Israel மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள ஏமனின் பல இலக்குகளை தாக்கும் பல வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் Israel பாதுகாப்பு படைகள் நேற்றைய தினம் சிரிய பிரதேசத்திலிருந்து வடக்கு Israel உக்குள் ஏவப்பட்ட 2 ஏவுகணைகள் திறந்த பகுதிகளில் விழுந்ததை பதிவு செய்ததாக கூறியது. ஹாஸ்பின் மற்றும் டிராமத் மசீமில் ஒலித்த சைரன்களை தொடர்ந்து சிரியாவிலிருந்து Israel எல்லைக்குள் 2 ஏவுகணைகள் கடந்து சென்றதாக அடையாளம் காணப்பட்டது. மேலும் அவை திறந்த பகுதிகளில் விழுந்தன என்று IDF டெலிகிராமில் பதிவிட்டுள்ளது. காயங்கள் அல்லது சொத்துகளுக்கு சேதம் ஏற்பட்டதாக இந்த தகவலும் வழங்கப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேலிய ஒலிபரப்பாளர் கான், முன்னாள் சிரிய ஜனாதிபதி பஷர் அசாத் 2024 டிசம்பரில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் சிரியாவிலிருந்து Israel நடத்திய முதல் செல் தாக்குதல் இதுவாகும் என்று தெரிவித்தார். லெபனானுக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவர் எர்னஸ்டோ ராமிரெஸ் ட்ரிகோவுடனான சந்திப்பில் சீர்திருத்த பாதையில் தொடர்ந்திருப்பதற்கான லெபனானின் உறுதிப்பாட்டை லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் வலியுறுத்தினார். லெபனானின் சீர்திருத்த செயல்முறைக்கு அமைப்பின் ஆதரவை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். முக்கியமான நிதி மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை லெபனான் தொடர்ந்து செயல்படுத்துவதால் IMF லெபனானை ஆதரிக்க தயாராக உள்ளது என்று ட்ரிகோ கூறியதாக தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. IMF பணி லெபனானின் நிதி மற்றும் பொருளாதார நிலைமையை மதிப்பிடுகின்றது. முக்கிய அமைச்சர்கள் மற்றும் பங்குதாரர்களுடனான சமீபத்திய சந்திப்புகளின் முடிவுகள் குறித்து ட்ரிகோ அவனுக்கு விளக்கினார். மேலும் மதிப்பாய்வு தேவைப்படும் பல சிக்கல்களை கோடிட்டு காட்டினார். அவுன் IMF தூதுக்குழுவை வரவேற்றார் மற்றும் நிதியின் தொடர்ச்சியான ஈடுபாடு மற்றும் ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். லெபனானின் IMF அதன் தொடர்ச்சியான கவனம், குறிப்பாக நமது பொருளாதார மற்றும் நிதி அமைப்புகளை மீண்டும் செயல்படுத்தவும் நிலைப்படுத்தவும் உதவுவதில் நாங்கள் நன்றி கூறுகிறோம் என்று அவன் தனது பங்கிற்கு கூறினார். நாட்டின் கடினமான சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் சீர்திருத்த பாதையில் தொடர்ந்திருக்க லெபனானின் உறுதியை வலியுறுத்தி அரசாங்கத்தால் செய்யப்பட்ட முக்கிய சீர்திருத்தங்கள் மற்றும் சமீபத்திய நியமனங்களை அவர் கோடிட்டு காட்டினார். ஐநா பெருங்கடல் மாநாட்டிற்கு முன்னதாக நைஸ் துறைமுகத்திற்கு கிரீன்பீஸ் ரஷ்யாவில் விரும்பத்தகாத அமைப்பாக நியமிக்கப்பட்ட கப்பலின் நுழைவு தடுக்கப்பட்டுள்ளதாக கிரீன்பீஸ் இன்டர்நேஷனல் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் மற்றும் கோஸ்டாரிகா இணைந்து ஏற்பாடு செய்த மூன்றாவது ஐக்கிய நாடுகளின் பெருங்கடல் மாநாட்டை பிரெஞ்சு நகரமான நைஸ் ஜூன் 9 முதல் 13 வரை நடத்தும். 70க்கும் மேற்பட்ட நாட்டு தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செவ்வாயன்று உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக நைஸில் கூட்டங்கள் தொடங்கின. ஐநா பெருங்கடல் மாநாட்டிற்கு முன்னதாக கிரீன்பீஸுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு பெருங்கடல் அறிவியல் காங்கிரஸ் பின்னர் ஐநா மாநாடு நடைபெறும் நைஸ் துறைமுகத்திற்குள் கிரீன்பீஸ் இன்டர்நேஷனலின் ஆர்டிக் சன்ரைஸ் கப்பலை நுழைய விடாமல் பிரெஞ்சு அதிகாரிகள் தடுத்தனர் என்று கிரீன்பீஸ் நேற்றைய தினம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையிடம் புகார் அளிக்கவும் பிரெஞ்சு அரசாங்கத்தின் நடத்தையை கண்டித்து முறையாக கடிதம் எழுதவும் கிரீன்பீஸ் திட்டமிட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஐநா பெருங்கடல் மாநாட்டிற்கு முன்னதாக நியாயமான விமர்சனங்களை மௌனமாக்க பிரெஞ்சு அதிகாரிகள் மேற்கொண்ட முயற்சி தெளிவாக ஒரு அரசியல் முடிவு மற்றும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆர்க்டிக் சன்ரைஸ் பிரெஞ்சு அரசாங்கம் அதன் கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை முறையாக பாதுகாக்க தவறியதை எடுத்துக் காட்டுகின்றது. அங்கு அடிமட்ட இழுவை மீன்பிடித்தல் இன்னும் அனுமதிக்கப்படுகின்றது. இப்போது நாங்கள் தண்டிக்கப்படுகின்றோம் என்று கிரீன்பீஸ் இன்டர்நேஷனலின் நிர்வாக இயக்குநர் மேட்ஸ் கிறிஸ்டென்ஷன் நேற்றைய தினம் வெளியீட்டில் மேற்கோள் காட்டப்பட்டபடி கூறினார். ஐநா பெருங்கடல் மாநாட்டிற்கு முன்பு நடைபெறும் நிகழ்வுகளில் பங்கேற்க பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகத்தால் ஆர்க்டிக் சன்ரைஸ் அழைக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஆழ்கடல் சுரங்கத்தை தடை செய்ய கோரும் 3 மில்லியன் மக்களின் செய்திகளை மாநாட்டில் கலந்து கொள்ளும் அரசியல்வாதிகளுக்கு வழங்க கிரீன்பீஸ் இன்டர்நேஷனல் திட்டமிட்டிருந்தது. நேஷுக்கு கப்பலின் நுழைவு இப்போது தடுக்கப்பட்டுள்ளது என்று கிரீன்பீஸ் கூறினார். அனைத்து அச்சுறுத்தல்களையும் தடுக்க ஐநா மாநாட்டின் போது 3000 மொபைல் யூனிட்கள் உட்பட 5000 சட்ட அமலாக்க அதிகாரிகள் நாய்ஸில் நிறுத்தப்படுவார்கள் என்று BFM TV செவ்வாயன்று செய்தி வெளியிட்டது. ஆல்பெஸ் மேரிடைம்ஸ் துறையின் தலைவரை மேற்கோள் காட்டி சர்வதேச நிகழ்வுகள் அதிகம் நடைபெறும் நீஸ் துறைமுகத்தில் சிக்கலான பாதுகாப்பு அமைப்பின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு மண்டலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. திங்களன்று 3 கிரீன்பீஸ் ஆர்வலர்கள் கிரேவின் அருங்காட்சியகத்தில் இருந்து 40,000 யூரோக்கள் மதிப்புள்ள பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனின் மெழுகு சிலையை திருடி ரஷ்ய தூதரகத்திற்கு கொண்டு சென்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கியூபாவின் மருத்துவ பணி திட்டங்களுடன் தொடர்புடையவர்கள் என்பதால் பல பெயரிடப்படாத மத்திய அமெரிக்க அரசு அதிகாரிகள் விசா கட்டுப்பாடுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டுள்ளார். கட்டாய உழைப்பு மற்றும் கியூபா தொழிலாளர்களை சுரண்டுதல் போன்ற கூறுகளை உள்ளடக்கிய திட்டங்களுடன் இந்த அதிகாரிகள் இணைக்கப்பட்டிருந்தனர் என்று ரூபியோ கூறினார். இந்த நடவடிக்கைகள் இந்த சுரண்டல் நடைமுறைகளை ஆதரிப்பவர்களுக்கு நிலைநிறுத்துபவர்களுக்கும் பொறுப்புக்கூறலை ஊக்குவிக்கின்றன என்று அவர் ஒரு அறிக்கையில் கூறினார். பல தசாப்தங்களாக கவானா அத்தகைய குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகின்றது. இந்த அதிகாரிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் பொருந்தும். தொழிலாளர்களை, குறிப்பாக சுகாதார பணியாளர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் நாட்டின் தொழிலாளர் திட்டத்தில் ஈடுபடுவதற்கு பொறுப்பான எந்தவொரு தற்போதைய அல்லது முன்னாள் கியூப அரசாங்க அதிகாரிகளுக்கும் பிப்ரவரி மாத இறுதியில் வெளியுறவுத்துறை கூடுதல் விசா கட்டுப்பாடுகளை விதித்தது. ஈரானில் காணாமல் போன பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த 3 இந்தியர்கள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தனர். 3 இந்தியர்கள் கடத்தப்பட்டதாக மே 1ஆம் தேதி தெஹ்ரான் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டதாக மேகர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியா செல்லும் வழியில் ஈரானில் தங்கியிருந்த 3 பேரும் கங்காரு நிலத்தில் லாபகரமான வேலைகளை வாங்கித் தருவதாக கூறி உள்ளூர் பயண நிறுவனத்தால் ஏமாற்றப்பட்டனர். தெற்கு தெஹ்ரானில் உள்ள வரமினில் பயண கைதிகள் மீது நடத்தப்பட்ட போலீஸ் நடவடிக்கையில் 3 பேரும் விடுவிக்கப்பட்டதாக தெஹ்ரானை தளமாக கொண்டு தஸ்னீம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. டச்சு பிரதமர் டிக் ஸ்கூப் நேற்றைய தினம் தனது அரசாங்கத்தின் ராஜினாமாவை அறிவித்து மன்னரிடம் முறையாக ராஜினாமா செய்வதாக கூறினார். தீவிர வலதுசாரி சுதந்திர கட்சி ஆளும் கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்ததைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஹெக்கில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய ஸ்கூப் அன்றைய தினம் தனது ராஜினாமாவை மன்னர் வில்லம் அலெக்சாண்டரிடம் முறையாக சமர்ப்பிப்பதாக கூறினார். தற்காலிக பிரதமராக பதவியில் நீடிப்பதாகவும் தற்போது நெதர்லாந்து எதிர்கொள்ளும் முக்கிய சவால்களை நிவர்த்தி செய்ய தொடர்ந்து பணியாற்றுவதாகவும் அவர் கூறினார். PVV விலகலை ஷூப் விமர்சித்தார். இது பொறுப்பற்றது மற்றும் முற்றிலும் தேவையற்றது என்று கூறினார். ஸ்கூப் தலைமையிலான டச்சு அரசாங்கம் ஜூலை 2, 2024 அன்று பதவியேற்றது. மேலும் ஒரு வருடத்திற்கும் குறைவாகவே ஆட்சியில் உள்ளது. தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதியான லீ ஜே மியுங் தனது 5 ஆண்டுகால பதவிக்காலத்தை முறையாக தொடங்கிய பின்னர் நாட்டின் உயர் ராணுவ தளபதியால் விலக்கம் அளிக்கப்பட்டார். கூட்டுப்படை தலைவர் கிம் மியுங் சூவிடமிருந்து தொலைபேசியில் லீக்குக்கு பாதுகாப்பு விலக்கம் அளிக்கப்பட்டது என்று பல ஊடகங்கள் தெரிவித்தன. குறுகிய கால ராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்ட போது சட்டவிரோத உத்தரவுக்கு எந்தவொரு செயலில் பதிலளிப்பதையும் தவிர்ப்பதற்காக வீரர்களை பாராட்டிய ஜனாதிபதி ராணுவம் நீர்ப்புகா தயார்நிலை நிலையை பராமரிக்குமாறு அழைப்பு விடுத்தார். கடந்த டிசம்பரில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு பழமைவாத ஜனாதிபதி ஜூன் சிக் ஜியோலின் ராணுவ சட்ட முயற்சி தோல்வியடைந்ததால் ஏற்பட்டு ஒரு திடீர் தேர்தலில் லீ நாட்டின் 21வது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தல் கண்காணிப்பு குழுவின் ஒப்புதலுக்கு பிறகு தலைமை தளபதி உட்பட தனது ஜனாதிபதி கடமைகளை அவர் முறையாக ஏற்றுக்கொண்டார். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.